Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம ஆகாஷும் அபியும் சேர்ந்து அந்த ஃபோன் நம்பர்லாம் ட்ராக் பண்ணி அட்ரஸ்ல போயிட்டு விசாரிச்சா எல்லாமே ஃபேக் அட்ரஸா தான் இருக்கு. ஃபோன் நம்பர் கூட திருடி தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாப்ல மித்ரன். இதனால மித்ரன் இருக்கிற இடத்தையே கண்டுபிடிக்க முடியல அபியாலையும் நம்ம ஆகாஷ்னாலையும். இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வக்கீல அழைச்சிக்கிட்டு வந்து எப்படியாச்சும் ஜாமீன்ல வெளியே எடுக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா இது வந்து சாதாரண கேஸ் இல்ல இல்லையா? ஸ்மக்லிங் கேஸ் இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரயோஜனமும் இல்ல. நீங்க எதா இருந்தாலும் கோர்ட்ல பார்த்துக்கங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அபியும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. ஏன்னா அட்ரஸ்ல போய் விசாரிச்சா எல்லாமே போலியா இருக்கு இல்லையா? எதுவுமே அவங்களாலயும் பண்ண முடியல. லாஸ்ட்டா abi போய் நேரா raghav மீட் பண்றாங்க. அப்ப raghav என்ன சாதாரணமா பேசும்போதே கோவமா பேசுவாரு. இப்ப ஸ்டேஷன்ல வேறயா இருக்கிறாரா? அதுவும் abi மூலியமா இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கா. அதனால கோவமா தான் பேசுறாரு. இந்த சந்தர்ப்பத்தை சுந்தரி வேறையா யூஸ் பண்ணிக்கிட்டு வேணும்னே அபியையும் அணுவையும் பிடிச்சி திட்டு திட்டு திட்டுறாங்க. இவங்க வந்ததுல இருந்து தான் இந்த பிரச்சனை அப்படின்னு அங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்து திட்டி எல்லாத்தையும் வெளியே அனுப்பி விட்டுறாரு. இங்க வீட்டுல உட்காந்து வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் abi மட்டும் தனியா raghavவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வராங்க. சாப்பாடு எடுத்துட்டு வந்து raghavவுக்கு கொடுத்தா raghav வழக்கம் போல மீண்டும் அபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பெருசா திட்டலனாலும் என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாரு இல்லையா? ஸோ அதனால லைட்டா திட்டுறாப்புல. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் வந்து ஒரு ஜூஸை கொடுத்து எதனாச்சும் குடிக்க சொல்லுமா, அவர் எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொன்ன உடனே அதை கொடுத்து குடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரமும் போட்டுக்கிறாங்க. உங்களை எப்படியாச்சும் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில எடுப்பேன் அப்படின்னு abi வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.